வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை கலாசு தொழிலாளர் சங்கம் சார்பாக ஆலோசனை கூட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இச்சங்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுப்பினராகவும் உள்ளனர். இந்த நிலையில் இன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் பத்தரை மணி அளவில் சங்க ஆலோசனை கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் புதிய கௌரவ தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆனைமலை கலாசு தொழிலாளர் சங்கம் தலைவராக ஏ ஆர் வி சாந்தலிங்ககுமார், கௌரவ தலைவராக ஏ வி நாச்சிமுத்து, செயலாளராக பிரபு, துணைத் தலைவர் துணைத் தலைவர்களாக அப்துல் வாஹிப், துணை செயலாளராக மணிகண்டன், பொருளாளராக ஜான் பாஷா, கௌரவ ஆலோசகராக நூர் முகமது ஆகியோர் முழுமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் ஆனைமலை கலாசு தொழிலாளர் சங்க தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.